Welcome to Ajith Daily Vlogs. நம்ம இப்போ எங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு அத்தன்டிக்கான விறகு அடுப்பில் செய்கிற ஒரு சாப்பாடு வந்து சாப்பிட போகிறோம். போக போகிற ஹோட்டலில் வந்து அதிகமாக அங்கே மெனு எதுவுமே இருக்காதுங்க. ஒரு பழமையான ஹோட்டலுக்கு தான் நம்ம போக போகிறோம். அங்கே வந்து ஒரு ஐயாவும் ஒரு அம்மா வந்து அது சேர்ந்து வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஹோட்டலுக்கு போயிட்டு நம்ம சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறோம். அதுவும் இல்லாமல் அவங்கள்ட்டையுமே கேட்க போகிறோம். நம்ம போயிட்டு போகிற வழியில வந்து ஏடிஎம்ல போய் காசு எடுத்துக்கிட்டு அப்படியே நம்ம ஹோட்டலுக்கு போயிடலாம்.
Few minutes later.
ATM வந்தாச்சு. அப்படியே உள்ளே போயிட்டு நம்ம காசு எடுத்துட்டு ஹோட்டலுக்கு போயிட வேண்டியதுதான். காசு வந்தால் எடுத்தாச்சு. இப்போ ஹோட்டலுக்கு போயிடலாம். ஹோட்டலுக்கு இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான் இருக்கும். ஒரு வழியாக ஹோட்டலுக்குமே வந்தாச்சு. கரெக்டாக இதே தான் ஹோட்டலு. அந்த செட்டப்பே பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக அந்த காலத்தில் இருக்குங்களா, அதே மாதிரி இப்போ தான். ஓகே, நம்ம உட்காந்தெல்லாம் கரெக்டாக ஹோட்டல் உள்ளதாக இருக்கும். இந்த ஹோட்டலு பாருங்க, அந்த பழமையான அப்படியே சூப்பராக இருக்கும். நம்ம இங்கே உட்காந்துருப்போம், அப்படியே நமக்கு நேராக பார்த்தீங்கன்னா அடுப்பு இருக்கும். இதுதான் ஸ்பெஷலே. எல்லாமே நம்ம எதிர்க்கே பண்ணுறதுனால உடம்புக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். எந்த பிரச்சனையும் வராது நம்பலாம். ஏன்னா நம்ம எதிர்க்கே வந்து குக்கிங், ஐயா குக்கிங் எல்லாமே இங்கே தானே பண்ணுவீங்க?
ஆமாங்க, இங்கேதான்.
இங்கே தான் எல்லாமே பண்ணுவீங்க. அதை எல்லாமே இங்கே பண்ணுவோம். நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டு என்ன ஏதுன்னு அப்படியே பார்ப்போம். ஓகேங்களா ஐயா? வச்சிடலாம். தண்ணி போட்டுடலாம். போ ஒரே நிமிஷம் இருங்க, தண்ணி மட்டும் போட்டு வந்துடுறேன்.
A few moments later.
அப்பளம் ஐயா பீட்ரூட் போடுறீங்களா? சூப்பராக இருக்கு. ஓகே, அடுப்பு அங்கே பாருங்க, அப்படியே ஜகஜோதியா எரிஞ்சிட்டு இருக்க ஒரு பக்கம். பாருங்க, அப்படியே ஆவி பறக்குதுங்களா? உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பீட்ரூட் வந்து எந்த அளவுக்கு சூடாக அப்படியே பண்ணி கொடுத்துருக்காங்க. சாப்பாடுங்களா?
ம்
ம், இதில் சாம்பார் ஊற்றுறீங்க, நான் இதில் சாப்பிட்டுருக்கேன். ஓகேங்களா?
ஆ
சாம்பார் ஊற்றுறீங்க. ஆ பா, சாம்பாருமே செம்ம சுட சூடாக இருக்கு போல. ஆ போதும் போதும் போதும்.
இதான் விசிறி மட்டும்.
சாப்பாடு வந்து சூடாக இருக்கிறதுனால ஐயா வந்து நமக்காக விசிறி விட்டுன்னு இருக்காரு. நம்ம இதை சாப்பிட்ருவோம். சாப்பிட்டுட்டு என்னென்ன தேவையோ சொல்லிட்டு நம்ம ஐயா கிட்ட கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? சாப்பிட்ருவோம். சாதமும் கூட அந்த பொரியல் லைட்டா வச்சுட்டு சாப்பிட்றலாம். சூப்பரா இடம் வந்து இப்படி இருக்கு அப்படி இருக்கலாம் நீங்க பார்க்காதீங்க. ஆனா பாரம்பரியமா சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் ஹைலைட்டு. ஓகேங்களா? நான் வந்து கொஞ்சம் சீக்கிரமா வந்துட்டேன். நான் சரி நம்ம ஒரு மணிக்கே போயிடுவோம், நம்ம வீடியோ பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வீட்டில் சும்மா தான் இருந்தேன் சொல்லிட்டு சீக்கிரமா வந்துட்டேன். அதனால தான் இது எல்லாமே சொல்றதுக்கு இன்னும் ஆளுங்க வருவாங்க. ஏன்னா அங்கே வந்து எதிர்க்க வந்து பார்த்தீங்கன்னா கமிட்டி இருக்கு. கமிட்டி இருக்கிறதுனால அவங்க கரெக்டாக ஒரு மணிக்கு மேலே தான் அங்கே வேலை முடிச்சுட்டு வருவாங்களே. அதுக்கப்புறம் தான் ஆளுங்கெல்லாம் வருவாங்க. அதுக்கப்புறம் தான் ஹோட்டல் வந்து கூட்டமாகும்.
அதான் ஐயா அதான் சொல்றாரு உண்மை. அதாங்க ஐயா உண்மை. அங்க வந்து வேலை முடிச்சுட்டு ஒரு மணிக்கு தான் வருவாங்க, அதுக்கப்புறம் தான்.
அதான் உண்மை, அதான் உண்மை.
அதுதான் அதுதான் அதான் அதுதான் ஐயா உண்மையை சொல்றேன். நான் சீக்கிரமா வந்துட்டேன், சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் சாப்பிடுவோம். நம்ம வீட்டில் எப்படி சாப்பிட்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான். மற்ற ஹோட்டல்லாம் போனோம்னா இந்த டேஸ்ட்டுக்காக என்ன பண்ணா அஜினோமோட்டோ தேவையில்லாத இன்க்ரீடியன்ஸ்லாம் வந்து கலப்பாங்க. அப்படிலாம் எதுவுமே இல்லை. நம்ம சாப்பிட்டாவே தெரிஞ்சிடும்ல நம்ம வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அது சூப்பராக இருக்குது. அதுவும் இந்த பீட்ரூட் வந்து அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க.
எல்லாம் கை இதுதான்பா.
அதான் அதான்
எல்லாம் நீ சொல்ற மாதிரி டேஸ்ட் ஓட்டி எதுவும் கலக்க முடியாது.
ம் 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 ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா எதா எல்லாமே வந்து நம்மளே பண்ணுறது தான். எதுவும் கடையில் வந்து கெ கெமிக்கல் ஐட்டம் அந்த பாக்கெட்டு இதெல்லாம் வாங்குறதுன்னு சொல்கிறாரு. எல்லாமே அவங்களே வந்து ஓனாக பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. சாம்பார் வந்து முடிச்சாச்சு. கார குழம்பு எடுத்துன்னு வந்துருக்கோம். ஐயா ஊற்றுங்க. அந்த குழம்பு பார்த்தோன்னே தெரியுது நம்ம வீ நம்ம வீட்டில் வச்சு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான், அதே மாதிரி தான் இருக்கு.
அதே தான். ம் சால்ட் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லுப்பா.
ம் ஐயா சால்ட்லாம் கரெக்டாக இருக்கு.
ம்
அந்த அந்த பூண்டோட மனம் வந்து சூப்பராக தெரியுது. அந்த டேஸ்ட் வந்து பூண்டு வந்து அப்படியே நசுக்கி அப்படியே போட்டிருப்பாங்க போல, அதுவுமே அந்த மனம் வந்து சூப்பராக இருக்கு. போதும் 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 போதும்.
பாரு.
இது ரசத்துக்கு, இது மோருக்கு அப்படியே முடிச்சுட்டு முடிச்சிடலாம். லைட்டா லைட்டா.
ரைட்டா.
ம் சூப்பர் சூப்பர். ஃபைனலாக மோர் மோரோட முடிக்கிறோம். ஐயா என்ன சொன்னார், மோர் வந்து நம்ம கடையிலலாம் வாங்குறதில்ல, நம்ம நம்மளே பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொன்னார். பால் கூட வந்து பாக்கெட் பால் இல்லை, மாட்டுப்பால்.
ஆ மாட்டுப்பால்.
போதும் போதும் போதும். அவ்வளோதான். நான் சொன்ன மாதிரி எதிர்க்க வந்து கமிட்டி இருக்குன்னு சொன்னேன்ல, இப்போதான் வேலை முடிச்சுட்டு வராங்க சாப்பிட. என்னண்ணா அப்படிதானே?
அப்படிதான்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
அங்க போய்
ஈரன் சாப்பிட்ட பிறகு.
ஒருவே நம்ம சாப்பிட்டு முடிச்சாச்சு. அப்படியே ஒரு சில விஷயம்லாம் வந்து ஐயா கிட்ட வந்து கேட்டுட்டு நம்ம கிளம்ப வேண்டியதுதான். அண்ணா இப்போதான் வந்து சாப்பிட வந்திருக்கேன். நான் சொன்ன மாதிரி தான் அங்கே கமிட்டி நான் கமிட்டி தானே இருக்கு. என்ன வேலை செய்வீங்க நீங்கள் அங்கே?
ஆமா, கம்பெனி தான். இங்க வந்து நெல் நெல் மலாட்டு மாதிரி எள்ளு எல்லாம் கொள்முதலுங்க.
ஆ ஆ ஆ அதான் இந்த வேலைலாம் வந்து முடிச்சுட்டு இதுக்கப்புறம் தான் வருவாங்க, அப்படி தானே?
ஆமா, இனிமேல் தான் வருவாங்க, சாப்பிட்டு வரவங்க.
ஆமாம், அப்படிதான். இதுக்கப்புறம் தான் வருவாங்க. ஒரு மணி மேலே தான் வருவாங்க. நான் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டேன். அதனால தான் வந்து நான் இருக்கும்போது நான் சாப்பிடும் போது யாரும் இல்லை. இதுக்கப்புறம் ஒரு ஒரு ஆளாக வருவாங்க. அவர்கிட்ட ஒரு சில விஷயம் கேட்டு நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கடை வந்து எங்க இருக்குன்னு தெளிவாக சொல்றேங்க.
கமிட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடம், காமராஜர் ரோடு, அரகண்டநல்லூர் கடை இருக்குது.
ஆ ஓகே ஓகே. ஆ இந்த லைன்ல போனால் திருக்கோளூருங்களா?
இந்த லைன் போனால் திருக்கோயிலூர், இந்த லைன் போனால் விழுப்புரம் ரோடு.
ஆ ஆ ஓகே.
அதுதான்.
இது நடுவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு எதிரில் இருக்கிறது.
ஆமா ஆமா. ஓகே.
ஆ
இப்போ வந்து நம்ம சாப்பாடு எல்லாமே வந்து இந்த இங்கேயே பண்றீங்க நீங்க.
ஆமாம், இந்த அடுப்புலேயே வெறும் அடுப்புலேயே தான் பண்ணுறோம்.
ஆமா, அதுதான். இப்போ நம்ம அப்படியே இந்த அடுப்பு இங்க இருக்குன்னா அதுக்கு ஆப்போசிட்ல வந்து அப்படியே நம்ம சாப்பிடலாம், அப்படியே இங்க பண்ணிக்கலாம்.
ஆமாம், சாப்பிட்டுக்கினே இருப்பாங்க, நாங்கள் ப சமைச்சினே இருப்போம்.
நம்ம வந்து நம்ம மறைவா எதுவும் பண்றது இல்ல.
ஆமாம், எதுவும் கிடையாது.
அதுதான் ஒரு சூப்பரான விஷயமே.
ஆமாம்,
இப்போ மதியம் சாப்பாடு வந்து எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்?
ஒரு மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்.
ஒரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி எத்தனை மணி வரைக்கும் சாப்பாடு இருக்கும்?
மணி இங்கே ஏன்னா லேபர் வேலை செய்கிறாங்க, அவங்களை எதிர்பார்ப்பு வந்து பார்ப்போம்.
ஆ
ஒரு நாலு மணி வரைக்கும் கூட பார்ப்போம்.
ஆ அப்படிங்களா?
ஆமாம்
அதான் நான் சொன்ன மாதிரி தான் அங்கே லேபர் வந்து வர வரைக்கும் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க.
ஆமாம், பார்த்துட்டு இருப்பேன். அவங்க வந்து சில பேர் சொல்லிட்டு போவாங்க, வெயிட் பண்ணுவோம்.
ஆ ம் ம் ம்
அவங்க வந்து சாப்பிட்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஒரு மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம், நாலு மணிலேருந்து பார்ப்போம்.
ஓகே ஓகே ஓகே.
அதோட க்ளோஸ் பண்ணுவோம்.
காலையில வந்து டிஃபன் போகிறேன்னு சொன்னீங்க, அது எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவீங்க?
ஆ காலையில் ஆறரை ஏழுக்கெல்லாம் ஆ ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஆறு ஏழுக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஓகே, அதான் காலையிலே டிஃபனுமே போடுறாங்க.
ஆமாம்
நீங்கள் காலையிலே வந்தாலும் சரி வந்து சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஆ
இந்த செட்டப் தான் அங்கே பாருங்க, எங்க பின்னாடியே வந்து அடுப்பு இருக்கு. அந்த பழைய காலத்தான ஒரு பாரம்பரியமான செட்டு மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கு.
ஆமாம், ஷோ கிடையாது கடை, நார்மலாக தான் அப்படியே இருக்கும்.
நீங்க சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஆமா ஷோலாம் இல்லை, நார்மல் என்ன இருக்குமோ சூப்பராக பண்ணி கொடுத்துருவாங்க.
இல்லை சும்மா அவ்வளோதான்.
அதுதான் எனக்கு வந்து பயங்கரமா வேர்க்குது.
ஆமாம்
என்னன்னா அந்த அடுப்பு பக்கத்தே இருக்கனால அது ஒண்ணு, அது நல்லது தான், இது பிரச்சனை இல்லை.
ஆ
நீங்க வாங்க, காலையிலே வந்தாலும் ஈவினிங் நாலு மணி வரைக்குமே சாப்பாடு இருக்கும். நீங்க வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு போங்க.
ஆமாம்,
ஹெல்த்தியா இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, ஹெல்த்தியா இருக்கும்.
உடம்புக்கு எந்த கெடுதலும் கிடையாது.
அதான் உடம்பு வந்து நல்லா இருக்கும்.
உடம்புக்கு எந்த கெடுதலும் நல்லா இருக்கும். எதையும் கலக்கிறது இல்லை, எதுவும் பண்ணுறதில்ல.
ம்
அப்படியே என்னவோ அதுதான் உள்ளது, என்னவோ அதே மாதிரி சமைச்சா அப்படியே போட வேண்டியது.
அதுதான் அதுதான் அதான் நீங்க பாத்துக்கலாம். அங்க பாருங்க, அடுப்பு வந்து இங்க இருக்கும்போது நீங்க கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமாம்,
அடுப்புங்க இருக்கும், அப்படியே இங்க எனக்கு ஆப்போசிட்ல வந்து உட்காந்து சாப்பிடலாம். அப்பயே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் என்ன விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு. சரி ஓகே, சூப்பரா இருந்தது.
அவ்வளோதான். ஆ ஆமாம்.
தயிர் வந்து கடையில பாக்கெட்டை வாங்காம, பாக்கெட்டு பாலாவும் வாங்காம மாட்டுப்பால் வச்சு இவங்களே ஐயாவே வந்து ரெடி பண்ணி அது சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ பண்ணி
சாப்பிட்டு முடிச்சாச்சு, சூப்பரா இருக்கு.
ஆ
நீங்க கடையோட லொக்கேஷன் வந்து எக்ஸாக்டா வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல வந்து லிங்க் நான் கொடுக்குறேன்.
ம்
நீங்க போகும்போது காலையும் சரி, காலையில வந்து டிஃபனும் போறாங்க, மதியம் வந்து லஞ்சு வந்து ஈவினிங் வரைக்கும். ஆஹ் ஏன் ஈவினிங் வரைக்கும்னா இங்க எதிர்க்க வந்து அதான் அங்க வேலை செய்யறவங்க வந்து வர வரைக்குமே ஐயா வந்து சாப்பாடு கொடுத்துட்டு இருப்பாரு. ஏன்னா அவங்க வந்து வேலை செய்யிட்டு இங்க வருவாங்க, அப்புறம் இல்லைன்னா ஏமாந்துருவாங்க அப்படின்றதுக்காக கொடுப்பன்ட்டாரு.
அதே தான்.
ஓகே, நம்ம இன்னொரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய் ஐயா, பாய் சொல்றேங்க.
ஆ பாய்.
ஓகே, நான் சாப்பாடு எப்படின்னா இருக்கு?
நல்லா இருக்கு சாப்பாடு.
ஓகே.